இந்த நாள் இனிய நாள். இன்று மார்ச் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. இது இந்த வருடத்தின் எழுபத்தி ஏழாவது நாளாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு இதே நாளில் நெதர்லாந்தைச் சேர்ந்த டாக்டர் வில்லியம் ஜே கோல்ஃப் என்பவரால் செயற்கை சிறுநீரக கருவியை கொண்டு உலகின் முதல் ஹீமோடயாலிசிஸ் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் இந்த முயற்சி தோல்வியில் முடிந்தது. மேலும் சில முயற்சிகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்தாம் ஆண்டு இந்த ஹீமோடயாலிசிஸ் முறை வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு இதே நாளில் தென்னாப்பிரிக்க நாட்டில் நிலவி வந்த நிறவரி முறை ஒரு பொது வாக்கெடுப்பின் மூலம் முடிவுக்கு வந்தது. சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக அந்த நாட்டில் நடைபெற்று வந்த கருப்பின மக்களின் போராட்டம் முடிவுக்கு வந்தது. அவர்களுக்கு மறுக்கப்பட்ட உரிமைகள் மீண்டும் கிடைத்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இதே நாளில் லாகூர் நகரில் நடைபெற்ற ஐசிசி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியின் இறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலிய அணியை ஏழு விக்கெட்டு வித்தியாசத்தில் வீழ்த்தி இலங்கை அணி முதன் முதலாக உலகக்கோப்பையை கைப்பற்றியது. இன்றைய சிந்தனை: வெறும் வயதை கடந்து வருபவர்களெல்லாம் அனுபவசாலிகள் இல்லை. நம் வாழ்க்கையின் வலிகளை கடந்து வருபவர்களே அனுபவசாலிகள். வாழ்க்கையில் முயற்சி செய்ய மட்டும் தயங்காதே. அப்படி நீ முயலும் போது முட்களும் உன்னை முத்தமிடும். அப்படி விடாமுயற்சியுடன் நாம் செயல்பட்டால் இந்த நாள் மட்டுமல்ல, வாழ்க்கையில் எல்லா நாளுமே இனிய நாளாகும்.